Vijay டிவியில் Bigg Boss என்ற நிகழ்ச்சியை நடிகர் கமலஹாசன் தொகுத்து வழங்குகிறார். இந்த நிகழ்ச்சிக்காக நடிகர் நடிகைகள் 15 பேர் ஒரே வீட்டில் தங்க வைக்கப்பட்டு அவர்கள் சக மனிதர்களுடன் பழகும் விதம், சகிப்புத்தன்மை குறித்து கேமராவில் பதிவு செய்து தினமும் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் Bigg Boss நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள நடிகை காயத்ரி ரகுராம் மற்றொரு நடிகையான ஓவியாவின் நடவடிக்கைகளை பார்த்து சேரி பிஹேவியர் போல் இருப்பதாக கூறியுள்ளார். இது ஒரு தரப்பு மக்களை இழிவுபடுத்தும் வகையில் உள்ளது. அவர் பேசியது கண்டிக்கத்தக்கது. அதனால் காயத்ரி ரகுராம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கமிஷனர் அலுவலகத்தில் தமிழ் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் கூட்டமைப்பினர் நேற்று புகார் அளித்துள்ளனர். புகாரில் அவர்கள் கூறியிருப்பதாவது: பல கோடி மக்கள் பார்க்கும் தனியார் டிவி நிகழ்ச்சியில் ஒதுக்கப்பட்ட சமூகத்தின் மீது வெறுப்பை உமிழும் வகையில் நடிகை காயத்ரி ரகுராம் பேசியுள்ளார். சேரி மக்கள் மீது தவறான கண்ணோட்டம் ஏற்படும் வகையிலும் சமூக ஏற்றத்தாழ்வுகளை அதிகரிக்கும் வகையிலும் காயத்ரி ரகுராமின் பேச்சு உள்ளது. அவரின் பேச்சை ஒளிபரப்பிய தனியார் டிவி நிர்வாகிகள் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதுடன் வேறு எந்த டிவியும் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடாதவாறு பாதுகாக்க வேண்டும். இவ்வாறு புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.